கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கேரளால உள்ள தலச்சேரியில நடந்த எல்லாரையும் கதிகலங்க வைக்கிற உண்மை சம்பவம். சௌமியா அவங்க வீட்டுக்காரர் டைவர்ஸ் வாங்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கே வந்துடுறா. அவ ஒரு சின்ன வேலைக்கு போய்கிட்டு அவ பொண்ணை பாத்துக்கிறா. அவ பொண்ணு ஒன்பது வயசு இருக்கும்போது திடீர்னு வாமிட் எடுத்து மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறா. ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறாங்க. தீவிர சிகிச்சை பிரிவெல்லாம் வச்சு அவளை காப்பாற்ற முடியாம அவ இறந்துடுறா. இந்த பொண்ணு இறந்தது அந்த குடும்பத்தையே பெருசா பாதிக்குது. எண்ணி நாற்பத்தி மூணு நாள் கழிச்சு சௌமியாவோட அம்மாக்கும் அதே சிம்டம்ஸ், வாமிட்டிங், மயக்கம் வர அவங்களையும் ஆஸ்பத்திரி கூட்டு போறாங்க. சௌமியாவோட அம்மாவும் இறந்துடுறாங்க. என்னடா அது, இந்த குடும்பத்துக்கு என்னாச்சு, அடுத்து நாற்பத்தஞ்சு நாள்ல ரெண்டு பேரும் இறந்துட்டாங்களேன்ட்டு போலீஸ், ஹெல்த் ஆபீசர்ஸ் வந்து அந்த வீட்டையே செக் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, சௌமியாவோட அம்மா பாடிய போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க. அதோட ரிசல்ட் வருது. அவங்க உடம்புல அலுமினியம் பாஸ்பேட் என்ற விஷத்தன்மை வருது. இது அப்படியே போயிட்டு இருக்கு. வேற வேற யாராவது வெளியில இருந்து வேற ஏதாவது விஷம் வச்சுட்டாங்களான்ட்டு போலீஸ் துருவி துருவி எல்லாரும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த நம்ம அம்மா இறந்து எண்ணி இருபத்தி எட்டு நாள் கழிச்சு அவங்க அப்பாவுக்கும் அதே நிலைமை வருது, அதே சிம்டம்ஸ். உடனே அவரையும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறாங்க. எவ்வளவு முயற்சி பண்ணி அவரை காப்பாற்ற முடியல, அவரும் இறந்துடுறாரு. அவர் பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது அவர் உடம்புல அலுமினியம் பாஸ்பேட் என்ற விஷத்தன்மை இருந்ததுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த குடும்பத்தை யார் இப்படி பழி வாங்குறதுன்னு போலீஸே குழம்புறாங்க. ஊர் மக்கள்லாம் அந்த குடும்பத்துக்காக ரொம்ப பரிதாபப்படுறாங்க. அப்ப எஞ்சி இருக்கிறது சௌமியா தான். சௌமியா வீட்டுக்காரர் தான் பண்ணிருப்பாரான்னு சொல்லிட்டு சௌமியாவோட வீட்டுக்கார கான்டாக்ட் பண்றாங்க. அவரை வர வச்சு விசாரிக்கிறாங்க. ஆனா அவர்கிட்ட இருந்து எந்த க்ளூவும் கிடைக்கல. அவரோட வேற ஒரு வாழ்க்கைக்கு போயிட்டாரு. சௌமியாவோட அப்பா இறந்து ஒரு வாரத்துல சௌமியாவுக்கும் வாமிட்டிங், தலை சுத்தல் வர அவளையும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. அவளை காப்பாத்திடுறாங்க. சௌமியா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அவ கூட பிறந்த அக்கா போலீஸ போய் பார்த்திருக்காங்க. அப்போ அவங்க ஒரு உண்மையை சொல்லியிருக்காங்க. அந்த உண்மைதான் அந்த கேஸுக்கு திருப்புமுனையா இருந்திருக்கு. எங்க அப்பா இறக்கறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்க அப்பா நான் போய் பார்த்தேன். எங்க அப்பா என்கிட்ட சொன்னாரு, சௌமியாவோட நடவடிக்கை சரியில்லை, அவ மேல ஒரு கண்ணு வச்சுக்கன்னு என்கிட்ட சொன்னாரு. அது மட்டும் இல்ல, கொஞ்ச நாளாவே அவட்ட நிறைய பணம் இருக்கிறத நான் என் கண்ணாலே பார்த்திருக்கேன். அவ வேலை செய்யறதுல கம்மியான சம்பளம் தான், ஆனா அவட்ட இருக்கிற பணம் நிறைய அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க. அவங்க சொன்ன இந்த வாக்குமூலம் அவங்க முழு போலீஸோட முழு பார்வையும் சௌமியா பக்கம் திருப்புது. அவளை பத்தி விசாரிக்கிறாங்க. அவளோட போன்ல இருக்க கால் ஹிஸ்டரி கலெக்ட் பண்ணி செக் பண்றாங்க. அவ யார்கிட்டெல்லாம் பேசியிருக்கா, யார்கிட்டெல்லாம் அவ கான்டாக்ட்ல இருக்காங்க அப்படின்னு செக் பண்றாங்க. பதினெட்டுல இருந்து ஐம்பது வயசு மதிக்கத்தக்க பதினெட்டுல இருந்து ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஆண்களுடன் அடிக்கடி போன்ல பேசுறதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த பதினஞ்சு பேர் அந்த பதினஞ்சு பேரோட நெட்வொர்க் காலையில வேற வேற இடத்துலயும், அந்த பதினஞ்சு பேர்ல யாராவது ஒருத்தர் நெட்வொர்க் டெய்லி டெய்லி நைட்டு அவங்க வீட்டு பின்புறத்துல இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பதினஞ்சு ஆண்களையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்பதான் சௌமியாவோட சுயரூபமே அவங்களுக்கு தெரிய வருது.
சௌமியாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஆரம்பத்துல சௌமியா வாயிலிருந்து எந்த உண்மையும் வரவே இல்லை. அப்புறம் பிறகு பிறகு தீவிரமா விசாரிக்க தான் அவ உண்மையை ஒத்துக்கிட்டா. ஒரு நாள் நைட்டு நான் ஒரு ஆணோட இல்லீகலா இருக்கிறத என் பொண்ணு பாத்துட்டா, அவளை அரைஞ்சு நான் தூங்க வச்சுட்டேன். ஆனா அடுத்த நாள் காலையிலே போய் எங்க அம்மாட்ட அவ சொல்லிட்டா. அது பெரிய எனக்கு பிரச்சனையா போச்சு. அதுக்கப்புறம் நைட்டு என் பொண்ணு தூங்கவே மாட்டா, முடிச்சே உட்காந்துருப்பா. இது என் தொழிலுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கு, இது என் தொழிலுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருந்துச்சு. அதனால அலுமினியம் பாஸ்பேட்ன்ற விஷத்தை என் விஷத்தை சாப்பாட்டுல வச்சு என் பொண்ணை நான் கொன்னுட்டேன்ற உண்மையை சொல்றா. அதன்படி அவங்க அம்மாவும் அவட்ட ரொம்ப கண்டிஷனா இருந்து அவங்க அம்மாவும் நைட்டு அவ கூடயே வந்து படுத்துக்கிட்டனால அதே முறையா அவங்க அம்மாவுக்கும் பண்ணியிருக்கா. அவங்க அப்பா அவங்க அம்மா இருந்தவொடனே அவங்க அப்பா ரொம்ப கண்டிஷனா இருந்தனால அவங்க அப்பாவுக்கும் அதே முறை பண்ணி அவளுக்கு இடைஞ்சலா இருந்தாங்கன்றதுக்காக அவங்க மூணு பேத்துக்குமே அவ கையாலேயே சாப்பாடுல விஷத்தை கலந்து அவ கொண்டிருக்கான்ற உண்மை தெரிய வருது. வாமிட் சாம் போலீஸ் சௌமியாவை கேக்குறாங்க, உனக்கு வாமிட்டிங் மயக்கெல்லாம் வந்துச்சு அது எப்படி அப்படின்னு போலீஸ் சௌமியா கேக்குறாங்க. என்னை யாரும் சந்தேகப்பட்டுறக்கூடாதுன்ட்டு நானும் கொஞ்சமா இந்த விஷத்தை சாப்பிட்டுட்டேன்.
அதுக்காக.
தன்னோட சுயநலத்துக்காக பெத்த பொண்ண அப்பா அம்மா மூணு பேரையும் அவளே கொன்னுட்டு நாடகம் ஆடிருக்கான்றது தலச்சேரி மக்களுக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது.